சில பேரு கோயிலுக்கு போய் பாவ மன்னிப்பு கேக்குறாங்க. ஆண்டவரும் சரிப்பா உன் பாவத்தை மன்னிச்சுட்டா இனிமேல் பாவம் செய்யாத அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இவங்க பாவ மன்னிப்பு கேட்டோம்னா ஆண்டவர் ஒரு முடிவு எடுத்துட்டாரு. சரி, இவன் பாவத்தெல்லாம் மூட்டை கட்டி கடல் ஆழத்துல கொண்டு போட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த பாவ மூட்டை ஆண்டவர் பக்கத்துலதான் இருந்துச்சு. பாவ மன்னிப்பு கேட்டவன் திரும்பி அந்த பாவத்தை தான் செஞ்சான். ஆண்டவர் பார்த்தாரு, மூட்டையை அவுத்து இவன் புதுசா செஞ்ச பாவத்தையும் அந்த மூட்டையில போட்டு அடைச்சாரு. மூடை பெருசாகிக்கிட்டே இருந்துச்சு, கடல்ல போடுறதுக்கும் வழி இல்லை. காரணம், பாவ மன்னிப்பு கேட்டவன் திருந்தல. அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் என் பாவத்தையெல்லாம் கடவுள் மன்னிச்சுட்டாரு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேரு என் வேண்டுதலுக்கு கடவுள் காது கொடுத்தே கேட்க மாட்டேக்காருன்னு சொல்றாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. உங்க வேண்டுதல் கேட்கப்படணும்னா உங்களுக்கு மன்னிக்கக்கூடிய இதயம் வேணும். அண்ணன் தம்பி உங்களுக்கு விரோதமா செஞ்ச குற்றங்களை நீங்க மன்னிக்கணும். நீங்க அதை நீங்க மன்னிக்கலைன்னா உங்க ஜெபத்துக்கு பதில் வராது. நீங்க ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் காதை பொத்திக்கிடுவாரு. அப்புறம் எப்படிங்க ஜெபத்துக்கு பதில் வரும்? ஒருத்தங்க மேல பகை இருந்தா அவங்க மேல நமக்கு அன்பு வராது. அன்பு வரலைன்னா ஜெபத்துக்கு பதில் வராது. உங்க உள்ளத்துல இருக்க பகையும் கசப்பையும் எடுத்து வெளியில போடுங்க. உங்க ஜெபத்துக்கு உடனே பதில் வருங்க. பாட்டி சொல்றது உண்மை. வேணா நீங்க செஞ்சு பாருங்களேன். அவங்க கூட போய் நீங்க உறவாடணுங்க அவசியமெல்லாம் இல்ல. உங்க உள்ளத்துல அவங்கள மன்னிச்சா போதும்.